Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 4வது வசனம் 9வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கைகள் எல்லாம் சத்தியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கிறதா? உத்தமமும் அவருடைய செய்கைகள் எல்லாம் சத்தியமாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அவருடைய செய்கைகள் எல்லாம் சத்தியமாக இருக்கிறது. 9வது வசனம் சொல்லுகிற பாருங்க, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமென். இப்போ 4வது வசனத்தில் அவர்கள் செய்கைகள் எல்லாம் சத்தியமாக இருக்கிறது. அவர் சொன்னதை செய்கிற தேவன். அவர் சொல்லிட்டு நான் இதை என்னால் செய்ய முடியாது என்று சொல்லுகிற தேவன் அல்ல. அல்லேலூயா. அவர் சொன்னதை செய்கிற தேவன். உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரானால் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன். அப்ப நிறைவேற்ற வேண்டும். அந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறணும். இந்த வார்த்தை சத்தியம் உங்களிடத்துல நிறைவேறணும்னா நீங்கள் எப்படி என்ன செய்யணும்னா தேவனை நோக்கி அமர்ந்திருக்க பழகி கொள்ள வேண்டும். அவரையே நோக்கி பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். அல்லேலூயா. மனுஷருடைய நிழலில் அல்ல, சிலுவை நிழலில் இருக்க நீங்கள் பழகி கொள்ள வேண்டும். இந்த நிழலில் இருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறார். அப்பொழுதுதான் இந்த 9வது வசனம், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இயேசு சொன்னால் ஆகும். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அண்ட சராசரங்களையும் அவர் உண்டாக்கின தேவன். அல்லேலூயா. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பாருங்க, காற்றையும் கடலையுமே இறையாதே என்று சொன்னார், உடனே நின்றது. அதேபோல இயேசுவால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்களை நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் ஐயா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயத்தை தாழ்த்தி உடைய பொறுப்பாத்த தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.